சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு கிருபையினுடைய பிரபாவத்தோடைய சாரதா நவராத்திரி மகோத்சவம் வெகு விமர்சையாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை இந்த வைபவமாகப்பட்டது மிகச் சிறப்பாக நடந்துட்டு வருது. எல்லா வருஷமும் இல்லாத போல இந்த வாட்டி நிறைய சிறப்புகள் கொண்ட ஒரு நவராத்திரியாக இருக்கு. முதல் விஷயமே, இந்த வாட்டி நவராத்திரி பதினோரு நாளைக்கு வருது. நவராத்திரிங்கிறதையே மாற்றி பதினோரு நாளைக்கு இந்த வாட்டி இந்த மாதிரி நவராத்திரி வருது. இது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிற வருட காலத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததாக பஞ்சாங்க குறிப்புகள்லாம் சொல்றது. அதுக்கப்புறமாக இது மாதிரி தான் வருது. இப்படியான ஒரு விசேஷம் இந்த வருஷம் இருக்கு. அது மட்டும் அல்லாது ஒன்னாம் தேதி அன்று நவமி திதி காலையில் இருக்கு. அன்னைக்கு தான் நம்ம எல்லாருமே சரஸ்வதி பூஜை பண்றோம். அப்படிதான் பஞ்சாங்க குறிப்புகள்லாம் போட்டிருக்கு. அந்த சரஸ்வதி பூஜையினுடைய விசேஷம் அது மட்டும் அல்லாது இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னைக்கு நவமியோ அன்னைக்கு சாயங்காலம் தசமி வந்தால் அது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. இப்படி ஒரு முகூர்த்தம் பேர் என்ன, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷத்துல நவமி அன்னைக்கு, அதாவது ஒன்றாம் தேதி அன்று பகல்ல பார்த்தோம் அப்படின்னா மதியம் மூணு இருபத்தெட்டு வரை இந்த நவமி திதியாகப்பட்டது இருக்கு. அதுக்கப்புறம் தசமி வந்து சங்கவிக்கிறது. அது ரெண்டும் மீட்டிங் பாயிண்ட், அதான சந்திக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அது நவமி வரும்போதே தசமி வந்ததுன்னா அது ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. இது பேரு அபராஜிதா முகூர்த்தம் அப்படின்னு ஒரு விசேஷமான ஒரு சமாச்சாரமா சொல்லப்படுறது. இது ஸ்ரீவித்யில ரொம்பவும் விசேஷமா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதிமூணு பதினாறு வருஷத்துக்கு அப்புறமாக இந்த ஆண்டு நமக்கு சம்பவிக்கிறது. இது மாதிரியான ஒரு விசேஷங்கள்லாம் எப்படி, ஏன் இது மாதிரிலாம் நமக்கு ரொம்ப ஒரு அனுகூலமாக இருக்கு, இந்த அபராஜிதா முகூர்த்தத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, சமீ விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வன்னி மரத்துக்கு கீழே அம்பாளை ஆவாகனம் பண்ணி அந்த பூஜைகள் நம்மளால எதா சக்தி என்ன முடியுமோ அந்த பூஜைகளை பண்ணி மாவிளக்கு மாவு, அதாவது நம்ம மாரியம்மன் கோயிலில் இல்லை கோயில்களில் வீட்டில் திருப்பதி பெருமாள் இப்போ புரட்டாசி சனிக்கிழமை இந்த மாதிரியான நாட்களில் நம்ம வந்து மாவிளக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரியே மாவிளக்கு செய்து அதில் தீபம் வைத்து அந்த தீபத்தை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து அந்த அபராஜிதா தேவியை பூஜைகள் செய்து அந்த வன்னி மரத்தினுடைய இலையை நம்ம வந்து பிரசாதமாக எடுத்துக்கணும். அந்த வன்னி இலையினுடைய பிரசாதம் சாதாரணமாகவே வன்னி இலையை வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுவா, மகா கணபதிக்கு அர்ச்சனை பண்ணுவா. இப்படியெல்லாம் பண்ணி அந்த அர்ச்சனை வன்னி பிரசாதத்தை இலையோடைய பிரசாதம், அதாவது வன்னி மரத்தினுடைய சமீபத்திரம்னு சொல்லுவா, அந்த சமீபத்திரத்தினுடைய இலையை எடுத்து நம்ம கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லைனாக்கா கையிலையோ இல்லைன்னா நம்ம ஆற்று எதில் லாக்கரில் வைக்கணுமோ எது மாதிரியான எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வைக்கும்போது எல்லா விதமான ஒரு சிரேஷ்டமும் ஒரு ஸ்ரேயஸும் ஏற்படுறதாக சொல்றது. எந்த காரியத்தை குறித்து சங்கல்பம் பண்ணி நம்ம மனசார வேண்டின்னு பண்றோமோ அந்த காரியம் அது பலிதமாக ஆறுது அப்படிங்கிறதாக சொல்லக்கூடியது. இது வந்து முக்கியமா பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த வன்னி மரத்தை வந்து ரொம்ப விசேஷமாக புராணங்கள்ல நிறைய சொல்றது. மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாத்தையும் மறைச்சு வச்சது வன்னி மரத்துல தான் வச்சா. அது இந்த மாதிரியான அபராஜிதா முகூர்த்தத்துல கையில எடுக்கும்போது தான் அவளுக்கு வெற்றி கிடைச்சதாக சொல்லுவா. அதே மாதிரி ராமாயணத்துல பார்க்கும் போதும் இந்த அபராஜிதா முகூர்த்தத்துல வந்து ராமபிரான் வந்து பூஜை பண்ணினார். பண்ணினதுனாலதான் எல்லா விதமான வெற்றிகளையும் அடைந்தார் அப்படிங்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் சொல்லக்கூடியது. இது கிட்டத்தட்ட வந்து நம்ம நித்தியபடி வந்து அபிஜின் முகூர்த்தம்னு சொல்லுவோம். அது மாதிரியே இதுவும் வந்து அபராஜிதா முகூர்த்தம்ங்கிறது பல வருஷங்களுக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு முகூர்த்தம் இது. அதனால இந்த நாள்ல நம்ம வந்து பண்ணும்போது எல்லா விதமான சிரேயசும் கிடைக்கிறதாக இருக்கு. கம்ச சிசுபால வச வதத்துக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த அபராஜிதா முகூர்த்தத்துல தேவியை வந்து உபாசனை பண்ணினார் அப்படிங்கிறதுக்கு இருக்கு. அந்த தேவியை உபாசனை பண்ணினாருங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இன்னைக்கும் நாத் துவாரகா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போனோம்னா அது பக்கத்துல வந்து அந்த அவர் பூஜை பண்ணின காளி கோயில் இருக்கு. இப்படியெல்லாம் நிறைய எவ ஒரு சான்றுகளோட தான் இந்த விஷயங்கள் சொல்றோம். அதனால இந்த முகூர்த்தத்தை பண்ணும்போது சகல விதமான சிரேஷ்டமான ஒரு விஷயங்களும் நினைத்த காரியம் அனைத்தும் எளிதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு சுபமான ஒரு காரியமாக இந்த விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதாக இருக்கு. எல்லோரும் இந்த அபராஜிதா முகூர்த்தத்தை அன்வகிச்சு அன்றைய தினம் நமக்கு பக்கத்துல வன்னி மரம் இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கார்டன்ல இருந்து ஒரு வன்னி மரத்தை வாங்கிக்கலாம். இல்லை எங்க வன்னி மரம் கிடைக்கிறதோ அங்கேருந்து ஒரு களையை எடுத்துட்டு வந்து ஆற்றுல வச்சு அதுக்கு ஒரு பூஜைகளை பண்ணி அந்த மாவிளக்கை நைவேத்தியம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணும்போது எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படுறதாக சொல்றது. நாராயணம்.